எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டித்தேவர் வம்சம். இந்த காணொலி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூஸ் தமிழ் 24x7 அந்த சேனலுக்கு தான். ஆமாம், இன்னைக்கு நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் தேரோட்டம் நடைபெற்றுச்சு. அந்த நடைபெற்றதில் அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, இரு தரப்பினருக்கு இடையே வந்து சண்டை வந்துச்சு, ஒரு தலைவர் சிலைக்கு வந்து மாலை போடுறதுக்காக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே நான் அங்கே தான் இருந்தேன், அந்த இடத்துல தான் இருந்தேன். முழுக்க முழுக்க அவர் சிலை பக்கத்துலேயே தான் நான் இருந்தேன். அந்த மாலை வந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் எங்கே என்ன நடந்துச்சு எனக்கு தெரியும். ரெண்டா ரெண்டு சிசிடிவி ஃபுட்டேஜ் வேறு அங்கே இருக்குது. ரெண்டு சிசிடிவி அதே இடத்துல இருக்குது. அதே நேரத்தில் எல்லாரும் வீடியோவும் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே அங்கே நடக்கலையே, எதுக்கு நடந்ததா ஒன்று நீங்கள் போடுறீங்க? இதுக்கு வந்து இந்த சேனல் வந்து நமக்கு பதில் சொல்லி ஆகணும். நடக்காத ஒரு சம்பவத்தை நடந்ததா கருதி போடுறீங்க. நான் அங்கே நிற்கும் போது நேராக பார்த்த விஷயம், தேர் கரெக்டாக வந்து நிற்கிது, தேர்லேருந்து மாலை வந்து இறங்குது. ஐயா விஜயகுமார் அவர்களும் மற்றும் அந்த சீலத்தூர் உள்ள அந்த சங்கத்தை சார்ந்தவங்களும் மாலையை ரிசீவ் பண்ணி கொண்டு வராங்க. கொண்டு வந்து ஐயாவுக்கு சாத்துறாங்க. உங்கள் பாஷையில் சொன்னால் தலைவருக்கு சாத்துறாங்க. அவர் சாதிய தலைவராக மாற்றியாச்சு நீங்களே. கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்துச்சு? அவர் என்ன தலைவர்னு சொல்லி கொடுத்து தேசிய தலைவர்னு போடுறதுக்கு உனக்கு என்னவே வலிக்குது? அப்படி ஒரு தேசிய தலைவரை தேசிய தலைவர்னு சொல்லி போடுறதுக்கு உனக்கு வலிக்குதுன்னா அப்போ தப்பு எங்கிட்ட இல்லை, உன்கிட்ட தான் இருக்கு. சரி, நம்ம கதைக்கு வருவோம். அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வந்தாங்க, மாலையை போட்டாங்க, சாமி கும்பிட்டாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க, போயிட்டாங்க. எல்லாத்துக்குமான ஃபுட்டேஜ் அந்த சிசிடிவியில் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் வந்து நியூஸ் வருது, அதாவது இரு தரப்பினருக்கும் பிரச்சனை, ஒரு தலைவர் சிலைக்கு மாலை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இங்கே பிரச்சனையே நடக்குது, என்ன பிரச்சனை புதுசாக போடுறானுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கே விசாரிச்சு பார்க்கும்பொழுது தேர்லாம் அந்த இடத்தெல்லாம் தாண்டி அடுத்த ஏரியாவுக்கு போயிடுச்சு. அந்த இடத்துல யாரோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் பேரை சொல்லி கோஷம் போட்டிருக்காங்க. அப்புறம் ஏறி நின்று டிஷர்ட்டு கழட்டி ஏதோ டிஷர்ட்லாம் வந்து காமிச்சிட்டு ஆடி இருக்காங்க. அது இன்ஸ்டால கூட இப்போ வந்துட்டு இருக்கு, எல்லாராலையும் பார்க்க முடியும். அதை வந்து போலீஸார் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, சத்தம் போட்டு போக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தன் யாரோ வந்து ஒரு வீடியோ நான் பார்த்தேன். அந்த வீடியோ அதில் வந்து பார்த்தா என்ன செய்யறான்னா, அந்த கயிறை தூக்கி கீழே போடுறான். இவங்க போட்ட காணொலி என்னன்னா, ஒரே ஒரு சுல்லான் தான். அந்த பையனை கூட்டு போகிறாங்க. இங்கே யார் யாரையும் அடித்த மாதிரியும் கேட்கல, யார் யாரையும் மிதித்த மாதிரியும் காமிக்கல. அவனை தள்ளிட்டு போகிறாங்க, வெளியே போடா, அந்த இடத்த விட்டு வெளியே போடான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி தான் அந்த காணொலி. ஆனால் நான் பார்த்த காணொலியில் ஒருத்தர் வந்து என்ன செய்யறான், பின்னாடி டிஷர்ட்டில் வந்து முதுகில் பேர் தெரியக்கூடாதுன்னு டேப்பை வச்சு ஒட்டிட்டு அந்த கயிறை தூக்கி கீழே வடத்து கயிறை தூக்கி கீழே தூக்கி போட்டு அதை ஏறி அதை எதையும் மிதிச்சுட்டு வேற போகிறான். இங்கே வந்து யாரும் சாமி கும்பிடலாம் வரல. அவங்க வந்தது ரீசன் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்படி ஒரு தரப்பினர் வந்து ஒரு தவறு செஞ்சுட்டு, ஒரு தரப்பினர்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு நாலே பய நாலு சல்லிப்பய செஞ்ச வேலைக்கு ரெண்டு சமூகம் மோதுச்சுன்னு நீங்கள் போடக்கூடிய காரணம் என்ன? இதனால் அடுத்தடுத்து என்ன ஆகும்னா, இது சமூக வலைதளத்தில் பரவும் போது இதுக்கு இவன் கமெண்ட் போட, அதுக்கு அவன் கமெண்ட் போட, திருப்பி ஒரு பிரச்சனை உருவாகும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த சண்டை இன்னைக்கு நாளைக்கே ஒரு சண்டை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு யார் காரணம் தெரியுமா? நீங்கள் தான் காரணம்.
இதை மறுத்து ஒரு செய்தியாக நீங்கள் போட்டே ஆகணும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் இது போன்ற சம்பவம் நடைபெறலைன்னு நீங்கள் போட்டே ஆகணும். நீங்கள் கொடுத்த காணொலி, அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே நாங்கள் எடுப்போம். அது எதனால் நடந்துச்சுன்னு நாங்கள் தெரியப்படுத்தினா யாருக்கு அசிங்கம்? தயவு செய்து பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் எல்லாருமே இந்த கேள்வியை கேளுங்க. நடக்காத ஒரு சம்பவத்தை எப்படி நடந்ததா நீங்கள் பதிவு போட்டீங்கன்னு கேளுங்க. இது நடக்கவே கிடையாது. ஏன்னா இதுக்கு சாட்சி அங்கே எல்லாருமே இருக்காங்க. கிட்டத்தட்ட மாலை இறங்குனதுலேருந்து ஏறுற வரைக்கும் விஜயகுமார் ஐயா கொண்டு வந்து போட்ட வரைக்கும் இருக்கு. இது ஃபுல் ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைக்கு இதை தூண்டி வர்றதுக்கான காரணம் என்ன? இல்லை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்களா? போன வருஷம் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் இந்த பிரச்சனை நடந்துச்சு, இதெல்லாம் யார் உங்களை போட சொல்கிறது? இதோட நோக்கம் என்ன? இது எதனால நீங்கள் பண்ணுறீங்க? இதுக்கு நீங்கள் மறுபதிவு போட்டே ஆகணும். இதை நீங்கள் வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்களுக்கு கவலை கிடையாது. நீங்கள் இதுக்கு மறுபதிவு இல்லை இப்படி நடக்கலைன்னு போடணும். இல்லையா அங்கே நீங்கள் சொன்ன காவல்துறையினர்கிட்ட நாங்கள் நேரடியாகவே போய் விசாரிச்சோம். சரிங்களா? உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு போனால் போதும். நல்லா தேரோட்டம் லைவ் போட்டீங்க, எல்லாரும் நல்லா சந்தோஷமாக பார்த்தாங்க, வச்சாங்க, ரைட், ஓகே. ஆனால் இது போன்ற சல்லித்தனமான வேலையெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா பத்திரிகையாளர் நெறின்னு ஒன்று இருக்குது, செய்தியாளர்களும் ஒரு மரியாதை இருக்குது, அதை கெடுத்துறாதீங்க. எல்லார் கையிலையும் மைக் வந்துருச்சுன்றனால வர வர எல்லா பேரும் அப்படி தான் பேசிட்டே தர்ற ஆகுன்னு. அது மாதிரி இந்த துறையும் இப்படி போயிடக்கூடாது. மீடியா அது ஆகாத வரைக்கும் எங்களுக்கும் சந்தோஷம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.